வணக்கம், என் பெயர் கிருஷ்ணகுமார். நான் ஓமான்லேருந்து வரேன். நான் 22 வருஷமாக ஓமானில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு அந்த குபேரர் கோயில் வந்து கடந்த 6 மாத காலமாக நான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவதற்காக ரொம்ப பிரார்த்தித்து இருந்தேன். இப்போ நான் ஓமான் வந்திருக்கேன். ஓமான்லேருந்து இந்த குபேரர் கோயில் பார்க்கறதுக்காக இன்றைக்கி ஃபேமிலியோட வந்திருந்தோம். என்னுடைய வேண்டுதல் மேக்சிமம் 100% நிறைவேறிட்டது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக கோயிலுக்கு குடும்பத்தோட வந்து பிரார்த்தனை செய்து பண பூர்வமாக திருப்தியாக இருந்துச்சு. நீங்களும் எல்லோரும் வாங்க, சந்தோஷமாக எல்லா கடனும் நிவர்த்தி ஆகணும். சின்ன கடன் பிரச்சனை இருந்தது. ஒரு 21 லட்சம் கடன் பிரச்சனை. அது வந்து நல்லபடியாக கிளியர் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயில் வந்து நீட்டாக க்ளீனாக இருக்குது. அனைவரும் வாங்க, தரிசனம் பெறுங்க. வாழ்த்துக்கள்.